ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெள்ளச்சியோட 5 பெண் கன்றுக்குட்டிகள்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ போட்டிருந்தாங்க. நல்லபடியாக வியூஸ் போயிருந்துச்சுங்க. நிறைய பேர் லைக்கு மற்றும் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்காங்கங்க. முதல்ல அவங்களுக்கெல்லாம் என்னோட மனப்பூர்வமான நன்றிகள் பலங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெயில் அடிக்குதுங்க. அதனால் முடிஞ்ச அளவு மாடுகளை நம்ம வந்து வெயிலில் அதிக நேரம் கட்டாதீங்க. சில பேர் மேய்ச்சல் காட்டில் கட்டிட்டு அதுக்கப்புறம் கண்டுக்கிறதே இல்லைங்க. 10 மணிக்கு போய் பிடிக்க போகிறாங்க. அப்போ அது வரைக்கும் அந்த மாடுகள்லாம் வெயில் தாங்காமல் சரியான மேய்ச்சலும் இல்லாமல் அந்த வெயிலில் படுத்து கிடக்கும். அதுக்கப்புறம் அவங்க பிடிச்சிட்டு வந்து கட்டிக்கிட்டு இருப்பாங்கங்க. அதனால் அந்த தவறுகளை நம்ம மாடு வளர்க்குறவங்க யாருமே செய்யாதீங்க. ஏன்னா நம்மளாலேயே வெயில் தாங்க முடியலை. 8 மணிக்கே பார்த்திங்கன்னா நல்ல வெயில் தான் அடிக்குது. 9 மணிக்கெலாம் ரொம்ப வெயில் அடிக்குதுங்க. அதனால் முடிஞ்ச அளவு மாடுகளை வந்து நம்ம வெயிலில் கட்டி போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் அப்போல்லாம் மேய்ச்சல் காட்டில் மாடுகளை கட்டுறது இல்லைங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே நம்ம விவசாயம் பண்ணியிருக்கனால இது மேய்ச்சல் காடுன்னு தனிப்பட்ட விதமாக இல்லை. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் காடுகள் இருந்துச்சு, அதில் புல் இருந்துச்சு, அதனால் போய் கட்டிட்டு வருவோம். இப்போ வெயில் வேறு, ரெண்டாவது மேய்ச்சல் காட்டில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டிலேயே தாங்க கட்டி போட்டுருவோம். காலையில் 9 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி விட ஆரம்பிச்சிருவோம். அப்படி பூ எடுக்கிறது அல்லது மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்து அப்போ தண்ணீர் விட முடியலைன்னா என்ன பண்ணிடுவோம், வெயிலில் இருக்க மாடுகளை நிழலில் கட்டிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு 9:30 10 மணிக்கு போல் ஒவ்வொருத்தவங்களா தண்ணிக்கு பிடிச்சி கட்டிகிட்டு இருப்போங்க. நாங்கள் வந்து என்னென்னா பச்சை அரிசி இருக்குல்ல, அல்லது புழுங்கல் அரிசி, ஏதோ ஒரு அரிசியை நாங்கள் கஞ்சி காய்ச்சி வச்சுக்குவோங்க. அப்புறம் தவிடு, புண்ணாக்கு, அப்புறம் பீர் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்தில் வாங்கிக்குவோங்க. அது வந்து இயற்கையான முறையில் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதனால் அதையும் தற்போது நாங்கள் பயன்படுத்துகிறோங்க. இதெல்லாம் போட்டு தான் நாங்கள் தண்ணி குடிக்க விடுவோங்க. வெள்ளச்சியை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட்டாக குடிக்கிறது அவள் மட்டும்தாங்க. மீதி எல்லாருமே கொஞ்சம் மெதுவாக குடிப்பாங்க. ஃபஸ்ட்டு பொன்மணி, கண்மணி அவங்கள தண்ணி குடிக்க விட்ருவாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தீவனம் கம்மியாக போடுவோம். பால் கறக்கிற மாடுகளுக்கு கொஞ்சம் அதிகமாக போடுவாங்க. அதனால் அவங்களுக்கு தேவைக்கேற்ப குறைஞ்ச அளவில் தீவனம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு அவங்க 2 பேர்த்தையும் ஃபஸ்ட்டு குடிக்க விட்ருவோம். குடிக்க விட்டதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களா பிடிச்சி குடிக்க விட்டுக்கிட்டு இருப்போங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குட்டிமணி. குட்டிமணி முன்னாடிலாம் தண்ணியே குடிக்க மாட்டாங்க. தண்ணி குடிக்க விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி குடிச்சுவிட்டு அதில் அரைகுறையாக விட்டுட்டு கீழே வந்து மண் இருக்குல்ல, மண் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பிரச்சனைனாலேயே என்னமோ அவளுக்கு இந்த சினை பிடித்தலில் பிரச்சனை வந்துச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் சத்து குறைபாடுனால தான் மாடுகள் வந்து மண் திங்குதுன்னு சொன்னாங்கங்க. அதுக்கு வந்து தாது உப்புக்கள்னு சொல்லிட்டு விற்பாங்க. அதை வாங்கி தீப்பெட்டி சைஸில் கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிற தண்ணியில் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை எப்பொழுதுமே ஒவ்வொரு சனிக்கிழமையும் கவர்மெண்ட்லேருந்து டாக்டர் வருவாங்கங்க. அவங்கள்ட்ட போய் நான் ஒரு தடவை வாங்கினேன். அதுக்கப்புறம்லாம் அந்த தாது உப்புக்கள்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. ஏன்னா மாடுகள் வளர்க்குறவங்க நம்ம கவர்மெண்ட் டாக்டர்களே நம்பியே இருக்க முடியாதுங்க. ஏன்னா இப்போ எங்கள் ஊரில் சனிக்கிழமை மட்டும்தான் வருவாங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் தான் இருப்பாங்க. அடுத்து வந்து மொபைல் டீம்னு சொல்லிட்டு அடுத்த ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம வேகமாக போனோம்னு வச்சுக்கோங்களேன், கீரிப்பூச்சி மருந்து இது மட்டும்தான் கிடைக்கும். மற்றபடி செனை ஊசி போடணும்னா போடுவாங்க. ஆனால் நம்ம மாடுகள் வந்து அந்த சனிக்கிழமை சமயத்தில் செனைக்கு கத்தும்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம கவர்மெண்ட் டாக்டர்கிட்டே செனை ஊசியெல்லாம் போடுறது இல்லைங்க. நாங்கள் ஊற்றுற கம்பெனிலேயே சினை ஊசி போடுறதுன்னு சொல்லி ஆள் போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட தான் நாங்கள் சினை ஊசியெல்லாம் போடுவோம். நம்ம மாடு வளர்க்குறவங்களாம் வந்து கவர்மெண்ட் டாக்டர்களே நம்பி இருக்க முடியாதுங்க. நம்ம இங்கே ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்குதுங்க. ஒரு தடவை அப்படித்தான் நம்ம தாது உப்பு இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடலாம், கொஞ்ச நாள் ஏதோ கோமாரி தடுப்பூசினால முகாம் மாதிரி போட்டுக்கிட்டு ஊருக்கு வர முடியலை அப்படின்னு சொன்னனால போய் வாங்கிட்டு வரலான்ட்டு போனாங்க. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிவிட்டு போய் கேட்டோம்னா எந்த மருந்துமே இல்லை, வெளியில் எழுதி தர்றோம் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. ரொம்பவே கஷ்டமாக போச்சு. இவ்வளோ தூரம் போன நேரம் பேசாமல் அதுக்கு நம்ம வெளியிலேயே வாங்கியிருந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில நேரம் கடுப்பாக கூட ஆயிடுச்சுங்க. அப்புறம் வெறுங்கையை வீசிக்கிட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். அது மாதிரி நம்ம வந்து இந்த டாக்டர்களெல்லாம் நம்பி இருக்க முடியாதுங்க. வெள்ளச்சியை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் உள்ள 7 பேர்த்துலையும் டாப்புனா இவ தான். ஏற்கனவே நிறையா வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். தண்ணியெல்லாம் குடித்தான்னு வச்சுக்கோங்களேன், ஊற்ற ஊற்ற குடிச்சிக்கிட்டே இருப்பாங்கங்க. லாஸ்ட்டாக அவளுக்கு குடிச்சு இழுத்தா கூட வரமாட்டாள். லாஸ்ட்டாக உள்ள தவிடு ஒரு பருக்கையாக இருந்தாலும் ஃபுல்லாக தின்னுட்டு தான் அப்புறம் வருவாள். மற்றபடி பார்த்திங்கன்னா வெள்ளச்சி வந்து அவ்வளோ அவள் மட்டும்தான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக தண்ணி குடிப்பாள். தீவனம் திங்கிறது எல்லாமே அவள் மட்டும்தான் அப்படி பண்ணுவாள். இருக்கிற 7 பேர்த்துலேயும் லாஸ்ட்டாக தண்ணி குடிக்கிறது நம்ம மணி தான். வெள்ளச்சியோட 2வது பெண் கன்றுக்குட்டி இருக்கால மணி. இவளை பற்றி இன்னும் அதிகமாக சொல்லலைல்ல, அடுத்தடுத்த வீடியோக்களில் இவளை பற்றி நான் போடுறேன். இவ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி குடிக்கிறப்ப இப்போ பாருங்களேன், குடிச்சிக்கிட்டே உள்ளே முழுந்தி முழுந்தி குடிப்பாங்க. மூக்குலேருந்து மேலே வரைக்கும் உள்ளே முழுந்திட்டு குடிப்பா. உள்ளே தவிடு எவ்வளோ இருக்குது என்னான்னு பார்த்து ஆழம் பார்த்து குடிக்கிற மாதிரி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் குடிக்கவும் லேட்டாக்குவா. அதனால் இவளை எப்பொழுதுமே லாஸ்ட்டாக தான் நாங்கள் குடிக்க விடுவோம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், உள்ளே விட்டு அப்படியே முழுந்தி எடுத்துக்கிட்டு தொட்டி நிறையா இருக்க தண்ணியெல்லாம் அப்படியே கீழே வடிஞ்சு ஊற்றுங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால் நாங்கள் என்ன பண்ணிடுவோம், இவ இப்படி பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருந்தால் மற்ற மாடுகளுக்கெல்லாம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இப்போ குடிக்க விட்ருவோம். அதுலேயும் வெள்ளச்சியை தான் ஃபஸ்ட்டாக குடிக்க விடுவோம். ஏன்னா அவள் வந்து வாயில் வச்சது தான் தெரியும், லாஸ்ட்டாக குடிச்சு முடிக்கிறது ஒரு செகண்டில் குடிச்சு முடிச்சிருவாங்க. திருப்பி ஊற்ற ஊற்ற குடிச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாள். அதனால் என்ன பண்ணிடுவோம், அவளை தான் ஃபஸ்ட்டாக குடிக்க விடுவோம். லாஸ்ட்டாக அந்த மணியை குடிக்க விட்டுட்டு இவர் கட்டிக்கிட்டு வந்துடுவாங்க வீட்டுக்காரு. அது வந்து குடிச்சிட்டு அப்புறம் போய் பார்க்குறப்போ ஃபுல்லாக குடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் தாங்க மத்தி கட்டுவோம். இப்போல்லாம் மாடுகளுக்கு வெயில் தாங்குகிற சக்தியே இல்லைங்க. நிறைய பேர் மாடுகள் வளர்க்குறோம் அப்படிங்கிற பேரில் அதுகளை வந்து சரியாக பராமரிக்கிறது இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இருட்டில் கூட சில பேர் நைட்டில் ரொம்ப கட்டிடுறாங்கங்க. பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது. நாங்களாம் பக்கத்தில் வெளிச்சம் போட்டு கட்டுவோம். அப்படி இருந்துமே நைட்டில் நிறையா தடவை எந்திரிச்சு எந்திரிச்சு பார்ப்போங்க. ஏன்னா மாடுகளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன், ப்ரைவேட் டாக்டர்கிட்டலாம் போனோம்னா ஒரு வைத்தியத்துக்குன்னு 1500 ரூவா வரைக்கும் வச்சுக்கணுங்க. அதனால தாங்க. Thanks for வாட்சிங். பாய்.